வணக்கம், நான் Sudharson Mahesh. Lok Sabha தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வெளிவந்திருந்தது. அத்தோடு சேர்ந்து சட்டமன்ற தேர்தல் நான்கு மாநிலங்களில் நடந்திருந்தது. அருணாச்சல் பிரதேஷ் அண்டு சிக்கிம் இந்த இரண்டு மாநிலத்திற்குமான தேர்தல் முடிவுகளே நேத்திக்கு வெளிவந்துருச்சு. அருணாச்சல பிரதேஷில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி பிடித்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனி மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி சிக்கிமில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய எஸ்கேஎம் பார்ட்டி அவர்கள் ஆட்சி பிடித்திருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. அடுத்தது ஆந்திர பிரதேஷ் மற்றும் ஒடிசா இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்குது. ஸோ இதில் யார் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம ஒடிசாவில் யார் ஆட்சி பிடிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஒடிசாவை பொறுத்த மட்டும் சமீபத்தில் வந்துட்டு கடைசி நேர சர்ச்சை வரைக்கும் வந்தது இந்த ஒடிசா தான். வி கே பாண்டியன், நவீன் பட்நாயக், பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லிட்டு கடைசி நேரம் வரைக்கும் தமிழகத்தோடு சேர்த்து வைத்து சர்ச்சை ஏற்படுத்தியிருந்த மாநிலம் ஒடிசா. ஸோ இங்கே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பிஜு ஜனதாதள் அந்த கட்சியை சேர்ந்த நவீன் பட்நாயக் தொடர்ந்து முதல்வராக இருக்கிறாரு. ஒரு நீண்ட கால முதல்வராக இருக்கக்கூடிய, சிட்டிங் முதல்வராக இருக்கக்கூடிய, நீண்ட கால முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னா அது இவர் தான். இந்த முறையும் அவர் தொடர்ந்தார் அப்படின்னா அது ஒரு சாதனையாக கூட இருக்கும். ஸோ அங்கே யார் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேயும் மும்முனை போட்டின்னு வச்சுக்கலாம். பிஜு ஜனதாதள், காங்கிரஸ் அண்ட் bjp யாருக்கு எவ்வளோ சீட் இருக்குது, கருத்து கணிப்பு முடிவுகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்கிறாங்க தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கே மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு இடங்கள் இருக்குது. எழுபத்தி நாலு ப்ளஸ் அதற்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்துட்டு பப்ளிக் சர்வே இவர்களுடைய கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எட்டுலேருந்து பன்னிரெண்டு இடங்களையும், bjp நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி மூன்று இடங்களையும், சிபிஐஎம் ஒன்றிலிருந்து இரண்டு இடங்களையும், பிஜு ஜனதாதள் எழுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தி நான்கு இடங்களையும், மற்றவர்கள் இரண்டு இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஷகலா நந்தி கோஷா இவர்களுடைய கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் மூன்று இடங்களையும், bjp பதினோரு இடங்களையும், பிஜு ஜனதாதள் நூற்றி பதினேழு இடங்களையும், மற்றவர்கள் பதினாறு இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்களினுடைய கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா அங்கே பிஜு ஜனதாதள் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக வந்துட்டு India Today, Axis My India இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்திருக்குது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா bjp அறுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது இடங்களையும், பிஜு ஜனதாதள் அவங்களும் அறுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது இடங்களையும், காங்கிரஸ் ஐந்துலேருந்து எட்டு இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து கணிப்பு முடிவாக பார்க்கப்படுகிறது. ஸோ மெஜாரிட்டி ரெண்டு கருத்து கணிப்பு முடிவுகளில் பிஜு ஜனதாதள் ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்னும், ஒரு கருத்து கணிப்பு முடிவில் ரெண்டு பேருமே ஈக்குவலான சீட்ஸை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஒடிசாவில் யார் ஆட்சி பிடிக்கிறார்கள்னு சொல்லிட்டு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இப்படி தான் இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.